அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome back to Hafsanoorkitchendiaries. இன்னைக்கு நாம ரொம்ப ஹெல்த்தியான மட்டன் குழம்பு தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஒன் கேஜி நான் மட்டன் வாங்கியிருக்கேன். இன்னைக்கு நாங்கள் வாங்கியிருந்த மட்டன் வந்து போன்லெஸ் மட்டன் தான். ஸோ இது வந்து மேரினேட் பண்ணி வைக்கணும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம one fifty gram curd add பண்ணிட்டு அதுலேயே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சு குக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும். நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்க கர்ட் வந்து நம்ம இந்த மட்டனோட ஃபுல்லாக கோட் ஆகிற அளவுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மட்டன் குழம்புனா செய்யறா இருந்தேன்னா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சு குக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே குக் ஆகிடும். இந்த மாதிரி மேரினேட் பண்ணி அரை மணி நேரம் வச்சிடலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சு செய்யுங்க. இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்னே கா டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். மல்லியோட அளவு தான் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கணும். ஏன்னா குழம்போட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக செய்யணும்ல. ஸோ அதுக்காக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி வந்து தயிர் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு ஒரு அரை மணி நேரம். நெக்ஸ்ட் மசாலா ஆட் பண்ணிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ நம்ம ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கேஸ் கட்னா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பக்கத்துலேயே ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதிலே நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இருக்கும்ல, ஸோ அதை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். தென் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு ஆனியன் சைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். எந்த குழம்பு செஞ்சாலும் இந்த வெங்காயம் தக்காளி இருக்கு பாருங்க, ஸோ அதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம ஒன்றரை டீஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணியிருக்கோம். விசில் வந்துருச்சு. ஆட் பண்ண ஆனியன் வந்து ஓரளவு வதங்கி வந்திருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். ஸோ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நாம செய்ய போற மட்டன் குழம்போட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக தான் செய்ய போறோம். ஸோ அதனால கொஞ்சம் பெரிய பாத்திரமா தான் வச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம ஒன் கேஜி கிட்ட வாங்கியிருக்கோம். மீடியம் சைஸ்ல ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியா தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்குற அளவுக்கு ஃபுல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இப்போ நம்ம இதுல பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரு நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம மட்டனை டேரெக்டாக ஆட் பண்ணி கூட நம்ம செய்யலாம், இன்னும் லேட்டாக ஆகிடும். ஸோ அது வந்து நமக்கு குக்கரில் ஆட் பண்ணி செய்யும் போது நமக்கு டைமும் சேவ் ஆகும். தென் வந்து மேரினேட் பண்ணி வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு விசில் வச்சா கூட உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். டைம் இருந்துச்சுன்னா ஒன் ஹவர்ஸ் மேலே கூட நீங்கள் மேரினேட் பண்ணி வைக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹையில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, ஏன்னா உங்களுக்கு அடி பிடிச்சி போயிடும். டூ மினிட் நல்லா குக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். டேபிள் ஸ்பூனெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெக்ஸ்ட் நம்ம இதுலேயே வந்து மல்லி புதினா ஆட் பண்ணியிருக்கோம். மல்லி புதினாவோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணோம்னா டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி போன்லெஸ் மட்டன் கிடைச்சிச்சுன்னா மட்டன் குழம்பு செய்யறதை விட பிரியாணி செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குங்க. வேக வச்ச மட்டனை ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்புல ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். இன்னைக்கு மட்டன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. போன்லெஸ்னா ரொம்ப போன்லெஸ் சொல்ல முடியாது, அந்த கொஞ்சம் கொஞ்சம் தான் முள்ளே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு மட்டன் இன்னைக்கு. நம்ம சின்ன வெங்காயம் இருக்கும்ல, ஸோ இந்த குழம்புல வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யும் போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணணும். தென் வந்து நம்ம தேங்காய் அதில் சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரி பல ப்ராசஸ் இருக்குது. கொதிக்கிட்டோம், நம்ம சின்ன வெங்காயம் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு கையிலும் சின்ன வெங்காயம் எடுத்து நான் தோல் உரிச்சு வச்சிருக்கேன். இதை நம்ம ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். ஸோ இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வெண்ணையாக அரைச்சேன்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டே இருக்காதுங்க. ஸோ நம்ம குழம்பு டேஸ்ட்டாக கிடைக்கணும்னா நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். ஸோ இப்போ வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தேங்காயில பாதி தேங்காய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நம்ம முந்திரி பாதாம்னா ஆட் பண்ணியிருக்கோம். சேர்த்துருக்க முந்திரி பாதாமோட அளவு அளவு பார்த்தீங்கன்னா பத்து முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன், பதினோரு பாதாம் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதை மாதிரி நல்லா ஆட் பண்ணியிருக்க தேங்காயோட குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு முந்திரி பாதாம் கூட குறைச்சி ஆட் பண்ணிட்டேன்னா ஃப்ளேவர் நல்லா இருக்கும், டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு பல்ஸ் மோட்ல வச்சு அடிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம தண்ணி ஆட் பண்ணி அதுக்கப்புறமா பிளெண்ட் பண்ணி எடுத்தோம்னா உங்களுக்கு வெண்ணெய் அரைஞ்சு வந்துடும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். பக்கத்துலேயே நம்ம நம்ம கறி வேக வச்சு வச்சிருந்தோம்ல, ஸோ அந்த ப்ரெஷர் குக்கர்ல நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் குழம்புல தேங்காய் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, அது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சமாக தண்ணி கழுவி ஊற்றிக்கிட்டு அதை நல்லா கரைச்சி விட்டு நம்ம ஆட் பண்ணணும். டேரெக்டாக நம்ம ஆட் பண்ணனா திரி திரியாக போயிடுங்க. உங்களுக்கு இந்த குழம்போட குவான்டிட்டி எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து முந்திரி பாதாம்னா போட்டிருக்கோம்ல, ஸோ அது வந்து உங்களுக்கு திக்காவே இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அந்த குழம்போட டேஸ்ட்டுமே நல்லா இருக்காதுங்க. ஒரு தேங்காயில பாதி மூடி அளவு தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பிரியாணியை தவிர்த்து நம்ம எந்த குழம்பு செஞ்சாலும் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செய்யும் போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸ்டவ் வந்து மீடியம் ஹைலே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். மட்டன் குழம்புக்கு நீங்கள் வந்து கீரை செஞ்சோன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பாருங்க, குழம்பு நல்லா கொதி வருது. இப்போ நம்ம வந்து அடி பிடிக்காம லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா தேங்காய் நான் ஆட் பண்ணியிருக்கோம்ல, நம்ம ஒரு மூடியில் பாதி அளவு தான் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால ரொம்ப திக்காக இதுன்னு பயப்பட தேவையில்லை. நான் இங்கே மீடியம் சைஸில் ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். சரி, நல்லா கொதிச்சு செட் ஆகி வந்ததுக்கப்புறம் லாஸ்ட் மூமெண்ட்டில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்த உடனே நம்ம ஆட் பண்ணக்கூடாது, இல்லைனா திரி திரியாக போயிடும். நல்லா கொதிச்சு நம்ம ஆட் பண்ண தேங்காய் எல்லாம் செட் ஆகி வந்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்ல தான் நம்ம ஆட் பண்ணணும். சிக்கன் குழம்பு செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மட்டன் குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சிங்க. நல்லா குழம்பு கொதிச்சு செட் ஆகி வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து லெமன் வாட்டர் ஊற்றும் போது ஸ்டவ் வந்து ரொம்ப சிம்ல வச்சிடணும், இல்லைன்னா திரி திரியா போயிடும். ஹாஃப் கேஜி கிட்ட நீங்கள் செய்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹாஃப் லெமன் ஆட் பண்ணா கூட போதும். இப்போ ஒன் கேஜி செய்கிறோம். தென் வந்து குழம்போட குவான்டிட்டி அதிகமாக இருக்கறனால நம்ம இப்போ வந்து ஒரு லெமன் ஆட் பண்ணிக்கிறோம். எல்லாம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இந்த லெமன் ஆட் பண்ணி செய்யும் போது இந்த குழம்போட டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. நீங்களும் கண்டிப்பா இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. குழம்பு வந்து இன்னைக்கு எங்க அம்மா செய்யற மெத்தட்ல தான் நான் செஞ்சிருக்கேன். ஸோ எங்க அம்மா இப்படி தான் செய்வாங்க. ரெகுலரா நாங்க வந்து மட்டன் வாங்கினா இந்த மாதிரி கரெக்டாக நம்ம வந்து வேக வச்சு செஞ்சிருவோம். ஸோ இப்போதான் வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சு குக் பண்ணிருக்கோம். ரொம்ப சாஃப்டாக வெந்து வந்துருந்துச்சு. நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, மட்டன் ரொம்ப குயிக்காகவே குக் ஆயிடுச்சுங்க. மட்டன் குழம்பு ரொம்ப அழகா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்க உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ரெசிபிஸ் வேணும் அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மட்டன் குழம்புக்கு கீ ரைஸும் வெண்டைக்காய் பச்சடியும் வேற லெவல் காம்போங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.